அடுத்தடுத்து பழுதாகி நின்ற இரு அரசு போக்குவரத்து கழக பேருந்துகள். பேருந்தில் வந்த பயணிகள் சரக்கு வாகனத்தில் ஏறிச் சென்ற அவலம். சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன்கோட்டை அருகே சிவகங்கையில் இருந்து தேவக்கோட்டை சென்ற அரசு போக்குவரத்து கழக பேருந்தும், தொண்டியில் இருந்து மதுரை நோக்கிச் சென்ற அரசு போக்குவரத்து கழக பேருந்தும் அடுத்தடுத்து பழுதாகி நடுவழியில் நின்றதால் பயணிகள் அவதிக்கு உள்ளாகினர். இதனால் பேருந்தில் வந்த பயணிகள் நீண்ட நேரம் காத்திருந்தும் மாற்று பேருந்து வராததால் அவ்வழியாக சென்ற சரக்கு வாகனத்தில் பெண்களும் கல்லூரி மாணவிகளும் ஏறிச் சென்றனர். சிவகங்கை போக்குவரத்து பணிமனையில் போதிய ஊழியர்கள் இல்லாததும் காலி பணியிடங்களை நிரப்பாத காரணத்தாலும் பேருந்துகளை பராமரிப்பதில் இழுபறி நிலை நீடித்து வருவதாக கூறப்படும் நிலையில் பாதி வழியில் நின்ற அரசு பேருந்துகளால் பயணிகள் அவதிக்கு உள்ளாகி வருவது தொடர்கதையாகியுள்ளது. இந்த நிலை நீடித்தால் விபத்துகள் ஏற்படுவதுடன் அரசு பேருந்துகளை புறக்கணித்து தனியார் பேருந்தை நாடிச் செல்லும் நிலை அதிகரிக்கும். எனவே தமிழக அரசும் அரசு போக்குவரத்து கழக அதிகாரிகளும் உடனடியாக நடவடிக்கை எடுத்து பேருந்துகளை முறையாக பராமரிக்க வேண்டும் என்று பயணிகள் தெரிவிக்கின்றனர்.